சமூக வலைதளங்கள்ல என்ன வைரல் ஆகுது? யாருக்காவது ஏதாவது புரிஞ்சுதா? எனக்கு ஒண்ணு புரியலைங்க, எனக்கு ஒண்ணு புரியல. உங்களுக்கு ஏதாவது திரு கமல்ஹாசன் அவர்களோட பேச்சு புரிஞ்சுதான்னு சொல்லுங்க. ஏற்கனவே கோவை மக்களுக்கு அவர் பேச்சு புரியாதாலதான் அவரை அனுப்புனாங்க.
அதிமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை எப்படி பார்க்கறீங்க? ஏன்னா திமுக என்ன பிரச்சனை சொல்றாங்களோ அதோட நெக்ஸ்ட் வருஷம் தான் இருக்கு. ஏற்கனவே வந்து தமிழக அரசு அதிகமா கடன் இருக்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. அப்படி இருக்க சூழல்ல இந்த மாதிரியான வாக்குறுதிகள், தேர்தல் வாக்குறுதிகளை எப்படி பார்க்கறீங்க? அதிமுக
நீங்க சொல்றீங்க திமுகவோட தேர்தல் அறிக்கை மாதிரி அதிமுக கொடுக்குதுன்னு. நாங்க சொல்றோம், 10 வருட காலம் அம்மாவின் ஆட்சியில் எந்தெந்த திட்டங்கள் எல்லாம் அமுல்படுத்தப்பட்டதோ அதனுடைய தொடர்ச்சியை தான் சிறிது, எல்லாமே இல்ல. ஸ்கூட்டர் திட்டத்தை நிறுத்திட்டாங்க, தாலிக்கு தங்கம் நிறுத்திட்டாங்க, லேப்டாப் நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரி எதெல்லாம் மக்களுக்கு பெண்களுக்கு நன்மை செய்கிற திட்டங்கள் எல்லாம் அதிமுகவினுடைய திட்டங்களை நிறுத்திவிட்டு இவர்கள் ஏதோ புதிதாக செய்வது போல ஒரு நாடகத்தை நடத்தினார்கள். அதனால இது வெர்ஷன் 2 அல்ல. இங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை நிறைவேற்றுவதற்கு மத்தியிலே இருக்கின்ற பிரதமர் மோடி அரசு முழுமையாக துணை நிற்கும்.
அதே மாதிரி கமல்ஹாசன் அவர்களுடைய முதல் ராஜ்யசபா பேச்சு எப்படி பார்த்துருக்கீங்க? ஏன்னா வந்து தமிழ்நாட்டுக்கே இல்லாத
சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு
சமூக வலைதளங்கள் என்ன வைரல் ஆகுது? யாருக்காவது ஏதாவது புரிஞ்சுதா?
அதாவது நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
எனக்கு ஒண்ணு புரியலைங்க, எனக்கு ஒண்ணு புரியல. உங்களுக்கு ஏதாவது திரு கமல்ஹாசன் அவர்களோட பேச்சு புரிஞ்சுதான்னு சொல்லுங்க. ஏற்கனவே கோவை மக்களுக்கு அவர் பேச்சு புரியாதாலதான் அவரை அனுப்புனாங்க. ஆனா அவர் எதற்காக நிறுத்தப்பட்டாரோ அந்த முதலாளிங்க அவரை டெல்லி அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப அந்த முதலாளிங்களுக்காவது அந்த டெல்லியில அவர் நியாயம் பண்ணக்கூடாதா? ஐயா ஐயா, பத்திரிகையாளர்களை தொந்தரவு பண்ணாதீங்க. அன்பு சகோதரர்களே, மீடியா சகோதரர்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இத்தனை நாள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பட்டியலின மக்களுக்கு எதிரான குற்றங்கள், சமுதாயத்திலே பல்வேறு நிலைகள் இருக்கக்கூடிய செல்வாக்கு மிக்க நபர்களுக்கு கூட எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்து வந்தது போக, இப்போது மீடியா நண்பர்களையும் தாக்கக்கூடிய அளவிற்கு திராவிட மாடல் அரசு இப்போது அந்த மாதிரி ரவுடிகளுக்கு, திமுக அரசாங்கத்தினுடைய எம்எல்ஏக்களுக்கு, மந்திரிகளுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறது. திருச்சியில ஒரு மீடியா நண்பர் தாக்கப்பட்டிருக்கிறார். இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனோட வீடியோ நேத்துல இருந்து போயிட்டு இருக்கு. தமிழக அரசுக்கு தெரியாதா? தமிழக முதல்வர் கனவு கேட்கிறீங்களே, எங்களுக்கு ஒரு கனவு உண்டு. எங்களுடைய மீடியா நண்பர்களை எந்த அதிகார வர்க்கமும் அச்சுறுத்தாமல் செய்தி சேகரிப்பதற்கு அவர்களுக்கும் ஒரு கனவு உண்டு.